சந்தோஷமா இருக்கு லாங் பேஷனா இருந்திருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் வெரி எமோஷனல் பட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போற விஷயம் நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன் போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க பிடிச்ச விஷயத்துல வந்து நாம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் ஒரு வண்டி ஒரு

Drivers, all efforts of important. film industry, film industry is also a team, uh, event. So all our man are doing good. Results are available. So and fans, please Sandapoda. Life is very short. Sandoosh uh, uh, take care of your families. Take care of your families. Take care of your families. Love you all.